உலகமெங்கும் வாழும் என் அருமை தமிழ் மக்கள் அனைவருக்குமே கோடான கோடி நமஸ்காரங்களை பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலச்சித்தர் பாலஜனா சிறந்த நல் வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ அது மட்டுமல்லாது உங்கள் அனைவருக்குமே அந்த சர்வேஸ்வரன் அருள், சர்வலோகத்தையும் படைத்த அந்த சர்வேஸ்வரன் அருளும், வினை தீர்க்கும் அந்த விநாயகப் பெருமானின் அருளும், அன்னை ஆதிபராசக்தியின் அருளும், அறுபடை வீடு கண்ட அந்த முருகப்பெருமானின் அருளும் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்க வேண்டும். எல்லாரும் இந்த நிகழ்ச்சியின் மூலம் சீரும் சிறப்புமுடன் எல்லாவித ஐஸ்வர்யங்களும் எல்லாவித யோகங்களும் எல்லாவித செல்வங்களும் பெற்று மகிழ்ச்சியான வாழ்க்கை, மன நிறைவான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று மீண்டும் அந்த அறுபடை முருகன், அந்த விநாயகப் பெருமான், அந்த ஆதிபராசக்தியை வேண்டி நிகழ்ச்சியை தொடங்குவோம். இது ஆனி மாத பலன்கள். ஆனி மாத பலன்கள் ஆனி ஒன்று முதல் ஆனி முப்பத்தி ரெண்டு வரை இருக்கக்கூடிய சிறப்பு யோக பலன்கள். சனி பயிற்சி ஆயிடுச்சு, குரு பயிற்சி ஆயிடுச்சு, ராகு கேதுக்கள் பயிற்சி ஆகிவிட்டன. இத்தனை பயிற்சிகள் நடந்தாலுமே இந்த மாதக்கோள்கள், மாதக்கோள்களின் மாற்றம் ஒரு ஜாதகரை மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திவிடும். வருடக்கோள்கள் செய்யாத ஒரு காரியத்தை மாதக்கோள்கள் அந்த வருடக்கோள்களோடு இணைந்து செயல்படும் பொழுது மாதக்கோள்கள் அதற்கு ஏற்றவாறு அந்த வருடக்கோளுடன் சேர்ந்து இணைந்து ஒரு பார்த்தோ இணைந்து செயல்படும் பொழுது மிகப்பெரிய யோகத்தை ஏற்படுத்தும். அப்படிப்பட்ட இந்த ஆனி மாத பலன்கள் ஆனி ஒன்று முதல் ஆனி முப்பத்தி ரெண்டு வரை. இதற்கு ஆங்கில தேதி பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை இருக்கக்கூடிய அந்த ஆனி மாத பலன்களை பார்ப்போம். முதலில் ஆனி ஒன்றாம் தேதி தொடங்கும் போதே சதுர்த்தி திதி பாருங்க, அற்புதமாக அந்த விநாயகனை முன்வைத்து எந்த ஒரு காரியம் தொடங்க வேண்டும் என்பது போல அந்த ஆனி ஒன்றாம் தேதி சதுர்த்தி திதி திருகோண நட்சத்திரம், சதுர்த்தி திதி திருகோண நட்சத்திரம், மகேந்திர யோகம், மகேந்திர ராஜ யோகம், பாலவ கர்ணம், பால் பாலா பொங்கக்கூடிய பாலவ கர்ணத்தில் இந்த ஆனி மாதம் தொடங்குகிறது.
இந்த ஆனி மாதத்தில் அடுத்து முக்கியமான சுப விரத விசேஷ நாட்கள், தெய்வ வழிபாட்டுக்குரிய நாட்கள், சுபகாரியங்கள் நடத்தக்கூடிய நாட்கள் அது என்ன என்று பார்ப்போம். முதலில் ஆனி ஒன்பது பிரதோஷ வழிபாடு. ஆனி ஒன்பது பிரதோஷ வழிபாடு கார்த்திகை நட்சத்திரத்தில் திங்கட்கிழமை, ஆனி ஒன்பது திங்கட்கிழமை இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று கார்த்திகை நட்சத்திரத்தில் இந்த பிரதோஷம் ஏற்படுகின்றது. இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் ஏற்படுகின்ற பிரதோஷ வழிபாடு அந்த சிவபெருமானை வழிபடுவதோடு மட்டுமல்லாமல் அந்த விஷ்ணு பெருமானையும் பெருமாளையும் சேர்த்து வழிபட்டால் நிச்சயமாக உங்கள் இல்லத்தில் ஏற்பட்ட உங்கள் திருமணம், அதாவது உங்கள் பிள்ளைகளுடைய திருமணம் தடையோ இல்லை புத்திர தடையோ இல்லை கடன் பிரச்சனைகளோ நிச்சயமாக தீரும். சிவபெருமானை வழிபது வழிபடுவதோடு மேலும் பெருமாளை வழிபட்டுக் கொள்ளுங்கள். நிச்சயமாக குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் தீரும். அடுத்து இந்த ஆனி மாதம் பதினொன்றாம் தேதி, இந்த ஆனி மாதம் பதினொன்றாம் தேதி அமாவாசை ஏற்படுகின்றது. இதற்குரிய ஆங்கில தேதி இருபத்தைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் இந்த அமாவாசை ஏற்படுகின்றது. ஆக இந்த மிருகசீரிஷ நட்சத்திரம் என்பது இரத்த உறவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நட்சத்திரம். ஆக புத்திர பாக்கியம் இல்லாதவர் அவர்கள் இரத்தத்தில் உள்ள கோளாறுகள் எல்லாம் தீர்க்கக்கூடிய நிலையில் திருச்செந்தூர் முருகனை வழிபடுங்கள். அழகர் மலை மதுரையில் மதுரையில் இருப்பவர்களுக்கு அது அழகர் மலையை சென்று வழிபடுங்கள். அங்கு உள்ள முருகப்பெருமானை வழிபடுங்கள். பழமுதிர் சோலை, பழமுதிர் சோலையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானையும் அங்கு இருக்கக்கூடிய அழகர் மலை இருக்கக்கூடிய அழகரையும் வழிபடுங்கள். நிச்சயமாக புத்திர பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய நல்ல யோகங்கள் ஏற்படும். புரிஞ்சுட்டீங்களா? அடுத்து ஆணி பதிமூன்றாம் தேதி. இந்த ஆணி பதிமூன்று என்பது இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த ஆணி பதிமூன்றாம் தேதி என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமிர்த லட்சுமி யோக விரதம். அமிர்த லட்சுமி யோக விரதம். பெண்கள் தன் கணவனுக்கு தொழில் வியாபாரம் விருத்தி அடைய, அதே நேரத்தில் பதவி உயர்வு தடைபட்டால் பதவி உயர்வு கிடைக்க வழிபட வேண்டிய, வீட்டில் மகா செல்வம் பெருக, கடன் நிவர்த்தி அடைய செல்வம் பெருக அமிர்த லட்சுமி விரதம் அந்த வழிபாடு, அமிர்த லட்சுமி விரத வழிபாடு. பெண்கள் தன்னை தங்களுடைய கணவன்மார்களுக்காக வழிபடக்கூடிய ஒரு சிறந்த நாள். புரிஞ்சுட்டீங்களா? ஆணி பதிமூன்று புனர்பூச நட்சத்திரத்தில் இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஏற்படுகிறது. இந்த வழிபாட்டை மறந்து விடாதீர்கள்.
அமிர்த லட்சுமி விரதம். அமிர்த லட்சுமி விரதம் அற்புதமான நாள். தொழில் சிறக்க, வியாபாரம் விருத்தி அடைய, பதவி யோகம், வேலை வாய்ப்பு, பதவி யோகம். சரி, இதெல்லாம் கணவன்மார்கள் கிடைப்பதற்காக அந்த வீட்டில் இருக்கிற பெண்கள் வழிபடக்கூடிய ஒரு சிறந்த நாள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆனி இருபத்தி ஆறு பௌர்ணமி யோகம். இந்த பௌர்ணமி பௌர்ணமி யோகத்தினுடைய முக்கிய சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூராட நட்சத்திரத்தில் இந்த பௌர்ணமி யோகம் ஏற்படுகின்றது. வீடு வீடு கட்டக்கூடியவர் வாஸ்து நாளில் மட்டும்தான் அந்த வாஸ்து பூஜை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இந்த நாளில் அந்த வாஸ்து பூஜை செய்து கொள்ளலாம். அதே நேரத்தில் தொழில் தொடங்கலாம், புதிய தொழில் தொடங்கலாம், சுபகாரியங்கள் பேசி முடிக்கலாம் இந்த நாட்கள். சரிங்களா? ஆக இதுதான் ஆனி மாதத்தினுடைய சிறப்பான நாட்கள். மேலும் இது பிரம்மசக்தி சித்தர்வாக்கு ஜோதிடம். இங்கே சொல்லப்படுகின்ற ஒரு வார்த்தை, ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. அப்ப நிறைய இடத்துல பார்த்து எங்க நடக்க மாட்டேங்குது அப்படின்ற ஒரு வேதனைகள் உங்க மனசுக்குள்ள இருக்கும். அதற்கு காரணம், முதல்ல ஒரு ஜோதிடத்தின் பலன் சொன்னது நடக்கவில்லை. முதல்ல ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒருபோதும் தப்புவதில்லை. ஏனென்றால் எந்த பிரம்மன் நம்மை படைத்திருக்கிறாரோ அந்த பிரம்மன் தான் பிறப்பு முதல் இறப்பு வரை நம் தலையெழுத்தை பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம் முறைப்படி, அந்த பஞ்சாங்கம் முறைப்படி கணித்திருக்கிறார். நம் தலையெழுத்தை பிரம்மன் தலையெழுத்தாக அந்த ஜோதிட சாஸ்திரத்தில் எழுதி வைத்திருக்கிறார். ஆக ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒருபோதும் தப்புவதில்லை. பிரம்மனால் உருவாக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. ஆகவேதான் இது பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம். புரிஞ்சுட்டீங்களா? ஆக அதை கணித்து சொல்வதைதான் தவறு ஏற்படுகின்றது. ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, அதை கணித்து சொல்வதைதான் தவறு ஏற்படுகின்றது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருடைய அவரவருக்கு அவரவருக்கு ஏற்பட்ட ஒரு திறமைகளை சொல்லக்கூடிய முறைகள், கணிக்கின்ற முறைகளில் தான் தவறு ஏற்படுகின்றது. ஆக எல்லாருக்கும் எந்த எல் உலகத்திலே அத்தனை மனிதர் மனிதர்களையும் பிரம்மன் தான் படைத்திருக்கிறார். அதே பிரம்மன் தான் அந்த பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரத்தை படைத்திருக்கிறார். அவர் உருவாக்கிய ஜோதிட சாஸ்திரம் முறைப்படி சரியாக கணித்தால் சரியாக நடக்கும். சரி, இனி நிச்சயமாக இங்கே எல்லாருக்கும் சொல்லப்படுகின்ற பொது பலன், உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கோங்க. ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். தெல்ல தெளிவான துல்லியமான பலன்கள். கல்யாணம் முடியலையா, வேலை கிடைக்கலையா, எத்தனை வருஷம் கல்யாணம் முடியல, எத்தனை வருஷம் வேலை இல்லை, எத்தனை வருஷம் புத்திர பாக்கியம் இல்லை, கல்யாணம் முடிஞ்சு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் குழந்தை இல்லாம இருக்கீங்களா, தொழில நாளுக்கு நாள் மோசமா இருக்கா, கடன் ஆகிட்டே இருக்கீங்களா, ஏதாவது பிரச்சனைகள், கோர்ட்டு வம்பு கேஸு, கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகள், கணவன் மனைவி பிரச்சனைகள், வாழ்க்கையில் நிம்மதியே இல்லைங்க. ஒரு முறை தூக்குங்க கீழே, புரிஞ்சுக்கிறீங்களா? கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கங்க, ஒரு முறை அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கங்க, தெல்ல தெளிவான பலன்களை தெரிந்து கொள்ளலாம். சரி, இப்ப மேசம் முதல் மீனம் வரை ஆனி மாதத்தினுடைய சிறப்பு பலன்களை பார்ப்போம். ஆனி மாத பலன்கள் இன்னைக்கு கன்னி ராசிக்கு கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. கன்னி ராசிக்கு அப்படி ஒரு கிரக அமைப்புகள் மிக வலிமையாக அற்புதமாக அமைஞ்சு போச்சு. ஆனி மாசம் அனைத்து யோகமும் பெறக்கூடிய கன்னி ராசிக்காரர்கள், அதாவது நல்லா கவனிக்கணும். ஒரு கன்னி ராசிக்கு அத்தனை சுகங்களையும் இந்த ஆனி மாத தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா, முதல்ல கன்னி ராசிக்கு அதிபதி புதன். அந்த கன்னி ராசிக்கு பத்தாம் இடத்து அதிபதி புதன். இந்த இரண்டுக்கும் அதிபதி புதனாகப்பட்ட பத்தாம் இடத்திலே ஆட்சி பெற்று ஆரம்பிக்கக்கூடிய ஒரு ஆனி மாதம். மேலும் கல்வி யோகம், பதவி யோகம், சொத்து யோகம், உயர் பதவி யோகம், நல்ல வேலை வாய்ப்பு, நல்ல தொழில் வியாபாரம், வருமானம், முன்னேற்றம் அத்தனையும் சிறப்பு பெறுகின்ற ஒரு ஸ்தானம். சொத்துக்களை பெறுகின்ற ஸ்தானம், உயர் பதவிகளை பெறக்கூடிய ஸ்தானம். அந்த தசம தொழில் ஸ்தானத்தில் என்னென்ன கிரகங்கள் இருக்கு? நிச்சயம் வெளிநாட்டுக்கு நிறைய பேர் போயிருவாங்க. வெளிநாட்டுக்கு நிறைய பேர் நிறைய போய் சம்பாதிப்பாங்க இந்த கன்னி ராசிக்காரவங்க. உள்நாட்டில் இருந்தா உள்நாட்டில் உயர் பதவி, கல்வி, வேலை, தொழில், வியாபாரம், வருமானம், முன்னேற்றங்கள் அத்தனையும் சிறப்பு பெறுகின்ற ஒரு அற்புதமான ஆனி மாதம். ஏனென்றால் அந்த ஸ்தானத்தில் சூரியன், குரு, புதன், சூரியன் குருவும் சேர்ந்த சிவராஜ யோகம். சிவராஜ யோகம் என்றால் ராஜயோக பதவி கிடைக்கும். ஒரு அரசாங்கத்திலோ வெளிநாட்டிலோ வெளியே வெளி மாநிலத்திலோ நிச்சயமாக கிடைக்கும். சரி, அடுத்ததா ஒரு முக்கியமான ஒரு கிரகம் உங்களுக்கு கன்னிராசிக்கு தனம் பாக்கிய அதிபதி. மேசத்தில் எட்டாம் இடத்தில் இருந்த இதுவரை இருந்த உங்களுக்கு தனஸ்தான கன்னிராசிக்கு இரண்டாம் இடமான துலா ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் ஒன்பதாம் இடத்துக்கு பெயர்ச்சி அடைகிறார். இந்த ஆனி பதினஞ்சாம் தேதி ஆனி பதினஞ்சாம் தேதி ஒன்பதாம் இடத்துக்கு வந்து ரொம்ப சூப்பர். சுக்கிரன் ஒரு தன் ஸ்தானத்துல வலிமை அடைந்து அது பாக்கியஸ்தானமாக வரும்போது சகல பாக்கியங்களும் சகல செல்வங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் சகல பதவி யோகமும் சகல உயர் பதவி யோகங்களும் குடும்பத்தில் மகிழ்ச்சி, செல்வம், பொன் பொருள் செல்வம் அத்தனும் பெருகக்கூடிய ஒரு யோகமாக அமையப் போகிறது. பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன் ஆட்சி விரும்பும் ஒரு அற்புதமான ஆனி மாதம் இது ஒண்ணு. அடுத்து உங்களுக்கு நான்கு ஏழுக்குரிய குரு பகவான் இந்த ஆணி பனிரெண்டுல வந்து ஆட்சி வருகின்ற, அதாவது அம்சத்தில் ஆட்சி வருகின்ற அற்புதமான அமைப்பு, வலிமை பெறுகிறார். ஆணி பன்னெண்டுல பாருங்க, ஆணி பன்னிரெண்டுல இருந்தே கன்னி ராசிக்கு என்னென்னமோ நடக்க போகுது, நல்லதா நடக்க போகுது. என்னென்னமோ இது தப்பா தப்பா நினைக்காதீங்க. நல்ல வேலை கிடைக்கும், நல்ல பதவி கிடைக்கும், நல்ல சொத்து கிடைக்கும், நல்ல வாகன யோகங்கள், நல்ல திருமண யோகங்கள், நல்ல புத்திர யோகங்கள். குரு தனகாரகன், புத்திரகாரகன். அதே நேரத்தில் சுக்கிரன் கலஸ்திரர், ஆணும் பெண்ணும் வாழ்ந்து வாழ்ந்து வாழக்கூடிய, அதன் மூலம் யோகத்தை கொடுக்கக்கூடிய கலஸ்திர காரகன். மேலும் சுக்கிரன் கோடிக்கணக்க லட்சக்கணக்க வருமானத்தை தரக்கூடியவர், மகாலட்சுமி அம்சம் கொண்டவர். இவர் இருவரும் இரண்டு செல்வ களஞ்சியங்கள், தேவகுரு அசுரகுரு என்று சொல்லக்கூடிய இரண்டு செல்வ களஞ்சியங்கள் ஆணி பனிரெண்டிலிருந்து வலிமை பெறுகிறார்கள். அற்புதமான யோகம். வழக்கம் போல கன்னி ராசிக்கு ஆறாம் இடத்தில் தொழில் வெற்றி, வியாபார வெற்றி, பதவியில் வெற்றி, பதவியில் எந்தவித ஒரு முன்னே முன்னேற்றம், ஒரு தடையின்றி முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு சிறந்த ஸ்தானத்தில், தொழில் வெற்றி ஸ்தானத்தில், எதிரிகளை வெல்லக்கூடிய ஸ்தானத்தில், உடல் வலிமை பெறுகின்ற ஸ்தானத்தில், தனக்கு கீழே பணியாற்றக்கூடியவர்களுக்கு திறமையாக அந்த வேலையை வாங்கக்கூடிய ஸ்தானத்தில், ஒரு நிர்வாக திறமை இருக்கக்கூடிய ஸ்தானத்தில், ஒரு பூர்வீகத்தில் நன்மைகள் வரக்கூடிய ஸ்தானத்தில், மாமன் மூலம் நன்மைகள் வரக்கூடிய ஸ்தானத்தில் சனி ராகு வலிமையோடு இருக்கிறார்கள். மேலும் இந்த மூன்று எட்டுக்குரிய செவ்வாய் வந்து பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்தால் விபரீத ராஜ யோகம், பூமிகளாலும் பயணத்தாலும் ஒரு நல்ல நன்மைகள் பெறக்கூடிய விபரீத எதிர்பாராத விபரீத ராஜ யோகம் அடிக்குதுங்க யோகம் கன்னி ராசிக்கு. கல்வி யோகம், நல்ல வேலை யோகம், நல்ல பதவி யோகம், பதவி உயர்வு, வாகன யோகங்கள், பூமி யோகங்கள், திருமண யோகங்கள் அத்தனை சிறப்பு வருகின்ற அமைப்பு. குரு பன்னெண்டுல இருந்து மா ரொம்ப அற்புதமான வலிமையா மாறுறாரு. சுக்கிரன் ஆணி பதினஞ்சு மாறுறாரு. இந்த இரண்டும் தாங்க ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில, இரண்டு கிரகங்கள் மனிதனுடைய வாழ்க்கையை மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, செல்வத்தை ஏற்படுத்தும், பதவியை கொடுக்கும், திருமணத்தை நடத்தும், புத்திர பாக்கியத்தை கொடுக்கும். எந்த ஒரு ஜாதகத்துக்கும் இந்த ரெண்டு கிரகங்கள் வலிமைனா அந்த ரெண்டு கிரகங்கள் வலிமை அடைய போகுது இந்த ஆணி மாதத்துல.
மனதில் ஏற்பட்ட வேதனையெல்லாம் தீர்ந்து மகிழ்ச்சியான வாழ்க்கையை கொடுக்க போகிறார்கள் இந்த இரண்டு கிரகங்கள். எழுதி வச்சுக்கோங்க, ஆணி பன்னிரெண்டு ஆணி பதினஞ்சு நல்ல மாற்றம் இருக்கு. அதில் மண் சந்தேகம் இல்லை. எத்தனையோ வாழ்க்கையில இந்த கன்னிராசியுடைய வாழ்க்கையில தலைகீழ மாறப்போகுது. சரிங்க, இது வந்து நல்ல கவனிங்க. அடுத்து வந்து நல்ல கவனிங்க, வேற சிறப்பான விஷயங்களே இந்த ரெண்டு கிரகங்கள் மாற்றம் தான் ஆணி மாதம். ஆணி பதினஞ்சு, ஆணி பன்னிரெண்டு, ஆணி பதினஞ்சு இந்த ரெண்டு தேதிகளும் ரொம்ப அற்புதமான ஒரு கன்னிராசிக்கு பதவி உயர்வு தரக்கூடியது. செல்வத்தை செல்வத்தை தனத்தை, செல்வத்தை, கல்வி யோகத்தை, வெளிநாட்டு யோகத்தை நிச்சயமாக ஏற்படும். சரி, இது அத்தனை பேருக்கும் சொல்லப்படுகின்ற ஒரு பொதுவான பலன். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே நம்பர் இருக்கு, நோட் பண்ணிவிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கங்க. இது பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடம். எந்த பிரம்மன் நம்மையெல்லாம் படைத்திருக்கிறாரோ அந்த பிரம்மனால் எழுதப்பட்டதுதான் பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம். எல்லாருடைய தலையெழுத்தும் அதில் எழுதப்பட்டிருக்கிறது. அந்த முறைப்படிதான் உங்கள் ஜாதகம் இங்கே கணிக்கப்படுகிறது. ஜோதிட சாஸ்திரம் பிரம்மனால் படைக்கப்பட்ட பிரம்மனால் படைக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. சொன்னது நடக்கலை அப்படின்னா அதை கணித்து சொல்வதில்தான் தவறு ஏற்படுகின்றது. அந்த தவறு நிச்சயமாக வரக்கூடாது. சரிங்களா? சில நம்பருக்கு நோட் பண்ணிக்கங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கங்க. உங்கள் எதிர்கால பலனை தெல்ல தெளிவாக துல்லிதமாக மனசு திருப்திப்படக்கூடிய அளவுக்கு, மற்றவங்களுக்கு இங்கே சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு பலன் நிச்சயமாக வழங்கப்படும். கீழே நம்பருக்கு நோட் பண்ணிங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி. வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திக்கும் வரை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.